இந்த பிளானில் வராண்டா என்ட்ரன்ஸில் போட்டிருக்காங்க. அப்புறம் வராண்டாலேருந்து ஹால் கம் டைனிங், அதுக்கப்புறம் ஸ்டடி ரூமை பெட்ரூமாக கூட மாற்றிக்கலாம். சைஸ் மட்டும் 10க்கு 10 அந்த மாதிரி போடணும். அப்புறம் பெட்ரூமு கிட்டத்தட்ட 11க்கு 11. பெட்ரூமுக்கு பக்கத்தில் ஹாலில் இருந்தும் போகிற மாதிரி அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு, ஒரு வாஷ் பேஷினும் அதில் வச்சுருக்காங்க. டைனிங்லேருந்து கிச்சன் போகிற மாதிரி 11க்கு 9. இது ஹால் கம் டைனிங் வந்து 22 ஹாலுக்கு 10. ஸ்டடி வந்து 10க்கு 7 இருக்குது. அதை 10க்கு 10ன்னு ஆக்குனா இன்னொரு பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். வரண்டா 10.75க்கு 5ன்னு இருக்குது. மொத்தத்தில் இந்த வீட்டுக்கு அவுட்ரு டு அவுட்ரு வால் வந்து 28 அடி 3 அங்குலம், பின்பக்கம் வந்து 31 அடி 6 அங்குலம். டோர்ஸ் விண்டோஸ் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். 3க்கு 7 எல்லாமே வந்து நீங்கள் 3.5க்கு 7ன்னே போட்டுக்கிடுங்க. அகலம் 3.5, உயரம் 7 அடி. அப்புறம் பாத்ரூமுக்கு வர்றது 2.5க்கு 7 டோரு. அப்புறம் W 3 panel ஜன்னல், 6 அடி அகலம், 4 அடி உயரம். அப்புறம் W1 வந்து 2 பேனல் வரும் அந்த ஜன்னல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பெட்ரூம்லேயே வந்து 3 பேனல் ஜன்னல் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ஸ்டடி ரூமுக்கு ஃப்ரண்டில் வரண்டாவை நோக்கி இருக்கிறதுல W1 போட்டிருக்காங்க. 2 பேனல் இருக்க மாதிரி. 2 பேனல்னால் 4 அடி அகலம், 4 அடி உயரம். அதே மாதிரி W2 வந்து கிச்சன் அந்த மாதிரி ஏரியாவில் வரும். 4 அடி அகலம் இருக்கும், உயரம் 3.5 போட்டிருக்காங்க. அது 3, 2.5, 3.5 எது பண்ணணுன்னா சரியாக இருக்குமோ அது மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள். அது மாதிரி W3 வந்து 3க்கு 4.5 போட்டிருக்கு. இப்போ இந்த பிளானில் வந்து W2வும் W3யும் நம்ம எங்கே இருக்குன்னு பார்ப்போம். W2 வந்து வாஷ் பேஷின் பக்கத்தில் இருக்குது. வாஷ் பேஷின் பக்கத்தில் இருக்கிறதுனால அதை வந்து 4 அடி அகலம் போட்டு உயரத்தை குறைச்சிருக்காங்க 3.5ன்னு. W3 எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
W2 கிச்சனில் ஒன்று இருக்குது. வாஷ் பேஷன் பக்கத்தில் இருக்கிறது தான் W3. கிச்சனில் இருக்கிற ரெண்டுமே W2 window போட்டிருக்காங்க. கிச்சனில் வந்து நீங்கள் 4 அடி அகலம் போட்டு 3 அடி உயரத்தில் 2 ஜன்னல் போட்டுக்கலாம். வாஷ் பேஷன் பக்கத்தில் இருக்குது அகலம் கம்மியாக தான் இருக்குது. அது 3 அடி பேத்வே. ஸோ 3 அடி அகலத்துக்கு 4 அடி உயரத்துக்கு சிங்கிள் பேனலாக ஒரே விண்டோவாக போடுற மாதிரி போட்டிருக்காங்க. இதுதான் டோர்ஸ் விண்டோஸ் டீட்டெயில்ஸு. இது வெண்டிலேட்டர் வந்து 2க்கு 2 போட்டிருக்காங்க. வழக்கமாக 3க்கு 2ன்னு வச்சுக்கிடுங்க. 2க்கு 2 ரொம்ப சின்னதாக இருக்கும். அது அந்த அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டுக்கு வருது. வீடியோ முழுக்க பாருங்கள். கடைசியில் நமக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வருதுங்கிறத பார்க்கலாம். இது கிச்சன்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கும் போட்டிருக்குது. அதில் இப்போ இந்த வீட்டுக்கு தேவையான செங்கல் வந்து 32,000 செங்கல் தேவைப்படுது. எம்சாண்ட் வந்து 2200 கனஅடி தேவைப்படுது. சிமெண்ட் வந்து 360 மூட்டை தேவைப்படுது. ஸ்டீல் வந்து 1800 கிலோ ஸ்டீல் தேவைப்படுது. அப்புறம் அந்த ஃப்ளோருக்கு உண்டான டைல்ஸு, சைடு வாலுக்கு உண்டான ஸ்கட்டிங் டைல்ஸு எல்லாம் சேர்த்து 1000 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. அந்த அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டுக்கு உண்டான வால் டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸு அதெல்லாம் சேர்த்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. டெரஸில் போடக்கூடிய டெரஸ் டைல்ஸ், கூலிங் டைல்ஸ் வந்து ஒரு 1500லேருந்து 1600 டைல்ஸ் தேவைப்படுது. இதுதான் அந்த பிளானுக்கு தேவையான வீடு கட்ட தேவையான மெட்டீரியல்ஸ் டீட்டெயில்ஸு. இதோடைய பிளிந்த் ஏரியா வந்து 765 ஸ்கொயர் ஃபீட் வரும். பிளானில் இருக்கபடி அப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த பெட்ரூம் கொஞ்சம் அளவு ஏதாவது கூட்டி 10க்கு 10 அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இந்த வீடு வரும். வீடியோ பார்க்குறவங்க subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கிடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வரும்.